இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பெரும் தேவர்களில் ஒருவராக குறிப்பிடப்படுற அந்த மகாதேவரான சிவபெருமானான ரூபத்தை தான் இன்றைக்கி வந்து நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க shenbaga valli amman கோவிலோட விசேஷம் பற்றியும் அம்பாளுக்கு என்னென்ன விசேஷங்கள், சுவாமிக்கு என்னென்ன விசேஷங்கள்னு அர்ச்சகர் மாமா சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இந்த நம்மளுடைய கோவில் கோவில்பட்டியில் shenbaga valli அம்பாள் சமேத பூவனநாதர் சுவாமி அப்படிங்கிற கோயில் நமக்கு வந்து புராதனமான கோயில். இது வந்து ஆண்டு கணக்கில் இந்த கோயில் இருக்குது. வந்து இந்த கோயிலில் சுவாமியினுடைய பெயர் வந்து பூவனநாத சுவாமி அல்லது வந்து புஷ்பவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து அது மாதிரி அம்பாள் தாயாருடைய பேர் வந்து shenbaga valli அம்பாள். இந்த கோவில் வந்து அகஸ்தியரால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த அகஸ்திய மகரிஷி வந்து சுவாமி அம்பாளுக்கு வந்து கல்யாணம் ஆகுது திருக்கைலாயத்தில். அப்போ கல்யாணம் ஆகிற நேரத்தில் வந்து தென்பகுதி வந்து அப்படி வந்து மேலே வந்து வந்துடுது. அதாவது ஏன்னா அங்கே கல்யாணம் ஆகிறதுனால எல்லோரும் அங்கே அங்கே கைலாயத்துக்கு போனதுனால அங்கே அந்த பக்கம் வந்து அப்படியே வந்து தாழ்ந்து தென்பகுதி வந்து உயர்ந்துருது. அப்போ அதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு வரும்போது அப்போ யாரை அனுப்ப அங்கே போய் பார்க்கணும்னு சொல்கிற போது தான் நம்ம இவரை அனுப்புகிறாங்க வந்து அகஸ்திய மகரிஷியை. அகஸ்திய மகரிஷியை நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படிங்கிறப்ப, நீங்கள் அங்கே போனீங்கனாலே சரியாக வந்துருக்குறாப்புல. அப்போ நான் உங்களோட கல்யாணத்தை பார்க்க முடியலையே அப்படிங்கிறாப்புல. இல்லை நீ போ, நான் அங்கே வந்து உனக்கு வந்து காட்சி கொடுக்குறேன், குற்றாலத்தில் நான் வந்து காட்சி கொடுக்குறேன், நம்முடைய தென்பகுதியுடைய கடைசி பாவம் வந்து குற்றாலம் வந்துடும், ஆனால் நீ அங்கே போன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டுறாப்புல. அகஸ்திய மகரிஷியினுடைய ஒரு ஒரு நியமம் என்னென்னா, எங்கெல்லாம் அவர் ராத்திரி வந்து தங்குறாரோ அங்கே ஒரு வந்து கங்கையை உற்பத்தி பண்ணிவிட்டு ஒரு ஸ்தல விருட்சம் வச்சு அவன் ஒரு சிவபெருமானை வச்சு ஒரு வணங்கிட்டு தான் அவர் வந்து போகிறது வந்து அப்படி வந்து வழக்கம். அப்படி அப்படி இங்கே வரும்போது நம்ம கோவில்பட்டியில் வந்து அவர் தங்கியிருந்து அப்போ ஒரு இது மாதிரி பூவனநாத சுவாமியை வந்து அதாவது பூவனத்துக்குள்ளே இருக்கிறதுனால அந்த பூவனநாதன் சுவாமி இருந்தது. அந்த பூவனநாத சுவாமியை அவர் வந்து நியமிச்சுட்டு அது மாதிரி பக்கத்துலேயே வந்து அகஸ்திய தீர்த்தம் ஒரு தீர்த்தத்தை வந்து சைடில் வந்து ஒன்று வந்து உண்டு பண்ணியிருக்காரு. வந்து அது வந்து வற்றாத ஜீவநதியாக அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும். ஒரு அகஸ்தியனுடைய சிலை இருக்கும், அது கீழே ஒரு ஒரு கோமுகி இருக்கும். அது வழியே அந்த தீர்த்தமானது ரொம்ப காலமாக வந்துகிட்டே இருக்குது. எந்த காலத்தையும் வற்றாமல் எவ்வளோ வெயில் இருந்தாலும் சரி, அது கோயில்பட்டில் ஒரு காலம்லாம் வந்து ரொம்ப பஞ்சம்பாங்க, தண்ணிக்கு பஞ்சம்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த அகஸ்திய மகரிஷி தீர்த்தம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த மேட்டில் உள்ள மக்கள்லாம் இந்த பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து எந்த வகையிலையும் தண்ணியில் வந்து போரில் வந்து தண்ணி வந்து குறையாது, அந்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அவன் அகஸ்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிடுறார் சிவபெருமானை. அதுக்கு அடுத்தால வந்து பிற்காலத்தில் வந்து பக்கத்தில் நாட்டில் உள்ள மன்னர், அப்போ வந்து செண்பகராஜான்னு ஒரு மன்னர் இருந்தார். வெம்பக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருந்தது, இருக்குது, இப்போ இருக்குது. அந்த வெம்பக்கோட்டை வந்து ஒரு காலத்துல வந்து பெரிய ஒரு மன்னருடைய பரம்பரையாக இருந்திருக்கு. அங்கே உள்ள மன்னருக்கு வந்து கனவுல தோன்றி அங்குள்ள ஆத்தங்கரையிலேருந்து இந்த செண்பகவல்லி அம்பாளை கொண்டு வந்து இந்த பூவனநாதர் பக்கத்திலே வந்து செண்பகவனம்னு ஒன்று இருக்குது, அதில் ஒன்று பிரவேசம் பண்ண அதனால் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது செண்பகவல்லி அம்பாள் பேர். ஸ்தலவருஷம் வந்து கிளாமரம், அது சிறுக்கா சிறுக்காய் வந்து நிறைய ஊர்கள்லாம் வந்து பட்டு போயிடுது. ஆனால் ஏதோ அம்பாள் புண்ணியத்தில் நம்ம சுவாமி புண்ணியத்தில் ரொம்ப செழிச்சுண்டு நல்லா இருக்குது வந்து. அது வந்து நல்லா அதை வந்து நம்ம நிர்வாகத்திலேருந்து அதை நல்லா பராமரித்து அதுக்கு ஒரு தனியாக ஒரு கல்லுலாம் கட்டி அதில் வந்து அந்த ஸ்தலவிருட்சம் வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து ஒரு காலங்கள்லாம் அந்த கோயில் வந்து ரொம்ப கஷ்டம், அவ்வளோ இதாக இருந்து, அதாவது ராஜகோபுரம் கிடையாது, சாதாரண இதாக இருக்கும். வந்து ஒரு ரெண்டு விமானம் மட்டும்தான், அப்படி சுவாமி அம்பாளுக்கு விமானம் மட்டும் உண்டு, ரொம்ப பழமையாக இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து எண்பத்தி கிட்டத்தட்ட எண்பதுலலாம் அந்த திருப்பணியை அடுத்து ஆரம்பிக்கணும்னு வரும்போது நம்மளுடைய ஐயா வந்து தக்கார் ஐயா வந்து அப்போ அப்பயும் வந்து தக்காராக இருந்தாங்க. இப்போ இருக்கிற அதே வந்து ராஜகுரு அப்படிங்கிற அவர் வந்து இப்போ வந்து ராஜகுரு வந்து அந்த திருப்பணி குழுவுடைய தலைவராக இருக்காங்க. இதே இவங்க வந்து அப்போ வந்து தனியாகவே இருந்தாங்க. அப்போ வந்து அப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு பெருமாள் கோயில் உண்டு, அதாவது கன்னி முறையில் பெருமாள் உண்டு. அவரும் ரொம்ப சீனமாக இருந்தார் வந்து. அப்போ அதெல்லாம் ஐயா வந்து அவங்க வந்து ரொம்ப எடுத்து செஞ்சு அப்போ ஒரு விமானம்லாம் கட்டி, அப்போ சாலை கோபுரம்னு சொல்லி ஒரு சாலை கோபுரத்தை முன்னாடி கட்டி முன் மண்டபம்லாம் கட்டி அப்போ ஒரு கும்பாபிஷேகம் வந்து எண்பத்தி ஒம்போதில் பண்ணினோம். அப்போ எண்பத்தி ஒம்போதுலேருந்து நம்ம கோயிலோட வளர்ச்சிலாம் கிட்ட பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வளர்ச்சி. நிறைய கூட்டங்கள். முன்னாடிலாம் வந்து பிரதோஷத்துக்குலாம் நாங்கள் ஒரு நாலு பிராமணர் இருப்பான், நாலு செட்டியார் தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கடங்காமல் அந்த அளவுக்கு நிறைய இது பண்ணியாச்சு. அதுக்கடுத்ததாக வந்து அப்படி போயிட்டு இருந்து அடுத்தது ராஜகோபுரம் இல்லையே அப்படின்னு நாங்கள்லாம் பட்டர்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம். எல்லா கோயிலும் ராஜகோபுரம் கட்டுறாங்களே, எங்களுக்கு இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டோம். அந்த நேரத்தில் வந்து திருப்பி ஒரு அதே இதே ராஜகுரு முதலாளி அவங்களே வந்து திருப்பி வந்து தக்காரம் வந்தாங்க எங்களோட யோகத்துக்கு வந்து. அப்போ அவங்ககிட்ட சொன்னோம், நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் சாமின்னு சொல்லிட்டு திருப்பி ஏற்பாடு பண்ணி அப்போ வந்து ராஜகோபுரத்தை வந்து திருப்பி ரெண்டாந்தரம் பண்ணி அடுத்தது ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். ராஜகோபுரம் பண்ணி நம்ம கும்பாபிஷேகம் பண்ண வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அது வந்து நடந்தது வந்து. அதுக்கப்புறம் வந்து இப்போ அதுக்கடுத்ததாக இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து கும்பாபிஷேகத்துக்காண்டி இந்த சித்திரை பிறந்த உடனே, அதாவது பிரம்மோற்சவம் எங்களுக்கு வந்து பங்குனி இருபத்தி ரெண்டாந்தேதி ஆரம்பிக்கும். அந்த பிரம்மோற்சவம் முடித்த உடனே நம்ம திருப்பி வந்து கோபுரங்கள்லாம் நம்ம வந்து பாலாலயம் பண்ணிவிட்டு உடனே திருப்பணி ஆரம்பித்து அடுத்த தையில் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி அனைத்து ஏற்பாடும் நம்மளுடைய ராஜகுரு அந்த அவருடைய அதாவது நம்மளுடைய தலைவர் திருப்ப நம்மளோட தக்கார் எங்களுடைய எங்களுடைய தக்கார் வந்து ரொம்ப அருமையான ஆள். அவங்க அவங்களுடைய கமிட்டி ரொம்ப அருமையாக வேலை செய்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒத்துழைப்பு. அந்த திருப்பணிக்கு வந்து நிறைய ஸ்பான்சர் அவங்கள வந்து அதாவது கேஆர் முதலாளி, அதாவது கே அருணாச்சலம் முதலாளின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து Lakshmi Ammal polytechnic, K R arts and science college, national engineering கல்லூரியெலாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து முழுமையாக இருந்து நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்முடைய ட்ரஸ்டி, நம்முடைய திருப்பணி குழு மாதிரி ஒன்று அவங்க அவங்களே ஏற்பாடு பண்ணி நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. நம்ம ட்ரஸ்டி அவங்க போய் அவங்க அவங்க அவங்கள பார்த்து சொன்னதுனால அவங்க அனைத்து ஏற்பாடும் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம நிர்வாகம், கோயில் நிர்வாகம் அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எங்களுக்கு வந்து கோயிலுக்கு வந்து. இன்றைக்கி வந்து sivarathiri, இந்த sivarathiri வந்து கண்கொள்ளா காட்சியான இருக்கும். நாலு காலம், நாலு காலத்தையும் நாலு கட்டளதாக இருந்து நமக்கு நடக்கிறாங்க. அது மாதிரி கோயிலில் வந்து அதாவது மாத உற்சவ கோயில்னு பேர், இதுக்கு பேர் வந்து மாதா மாதம் ஒரு உற்சவம் நடந்துகிட்டே இருக்கும். சில கோயிலெலாம் எப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இருக்கும், அல்லது வருஷத்துக்கு ஒரு உற்சவம் தான் நடக்கும். நம்மளுடைய shenbaga valli amman கோயிலை பொறுத்தவரை வந்து மாத உற்சவம்னு பேர். இங்கே அம்பாள் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாப்புல, ஏழு அடி உயரத்தில் இருப்பாப்புல வந்து. அதனால் இங்கே வந்து பூவனநாத சுவாமி பேர் தான் சொத்துலாம் இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் சொல்கிறது வந்து செம்பவள்ளி செம்பவள்ளின்னு தான் சொல்லுவோம். இந்த ஊரில் அநேக குழந்தைகளுக்கு வந்து shenbaga valli அல்லது செண்பகராமன் அல்லது செம்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வச்சுட்டே இருப்பாங்க வந்து. அதனால் நம்மளுடைய செண்பகவல்லி அம்மனோட இன்றைக்கி sivarathiri யில் வந்து இதை சொல்லக்கூடிய பாக்கியம் எங்களுக்கும் கிடச்சிருக்கு. நீங்கள் உங்களுடைய இதிலிருந்து அனுக்கிறது நம்ம சாமியோட புண்ணியத்தில் வந்து இன்னும் நிறைய கும்பாபிஷேகம் நடக்கணும். நீங்கள் எல்லாம் வேண்டிங்க, எல்லாம் எல்லா பக்தர்களும் வேண்டிங்க வந்து இந்த திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரஸ்டி சா சார்பாக, அதான் நம்மளுடைய தக்கார் சார்பாக நான் சொல்கிறேன், எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க கொஞ்சம். ஓ.
இந்த shenbaga valli அம்மனோட பெருமையை வந்து அவ்வளோ தூரம் அந்த குருக்கள் வந்து பதிவு பண்ணாங்க. இணைஞ்சிருங்க, இன்னும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோயில் வந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எண்பத்தொம்பது வருஷத்தில் ஒரு திருப்பணி செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். அதுக்கப்புறம் ராஜகோபுரம் கட்டணும்னு முடிவு பண்ணி ராஜகோபுரத்துக்கு ஏற்பாடு பண்ணி ராஜகோபுரம் கட்டி அது ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ ஒரு அடுத்த ரெண்டு ஒரு பங்குனி மாதத்தில் பாலாலயம் பண்ணி அடுத்த கும்பாபிஷேகத்தை எல்லா திருப்பணியும் சேர்த்து செஞ்சு சிறப்பாக பண்ண ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல சிறப்பாக செம்பா மகாராஜா காலத்திலேருந்து இந்த கோயில் கட்டி வைக்கப்பட்டதாக ஐதீகம் சொல்கிறாங்க. செம்பா மகாராஜா காலத்தில் வெம்பக்கோட்டை ஆண்ட மகாராஜா. கோயில்பட்டியில் காவல் தெய்வம் கோயில்பட்டியில் செம்பள்ளி அம்மாள் தான். கோயில்பட்டியில் எல்லா திருவிழாவும் சிறப்பாக நடக்கும். பிரதோஷம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ரொம்ப சிறப்பாக நடக்கும். எல்லா குத்துவிளக்கு பூஜை எல்லாம் சிறப்பாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பெரும் தேவர்களில் ஒருவராக குறிப்பிடப்படுற அந்த மகாதேவரான சிவபெருமானான ரூபத்தை தான் இன்றைக்கி வந்து நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தூத்துக்குடியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஸ்தலம் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம இந்த பழமை வாய்ந்த சிவாலயத்தில் இருக்கோம். இந்த சிவாலயத்தோட பெருமைகள் பற்றி இந்த சிவபூஜை பண்ணுற அடியார் வந்து பதிவு பண்ணுறாங்க. என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
எப்போதும் வெம்பக்கோட்டை மன்னன் வந்து பாண்டரமங்கலத்துக்கு வந்து அங்கே ந கால்நடையாக போகும்போது வந்து ஒரு இடத்துல மட்டும் பால் மட்டும் சிந்தி சிந்தி போயிடுது. அப்போ என்ன அங்கே மட்டும் கரெக்டாக என்ன சிந்துது அப்படிங்கும்போது வந்து பார்க்கும்போது வந்து இங்கே சுவாமி இருக்கிறார். அகஸ்தியர் ராமர்லாம் வழிபட்ட ஸ்தலம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த ஆலயத்தை தேடி கண்டுபிடிங்க. இரண்டாயிரம் வருஷம் பழமையான ஆலயம் இது. அம்பாள் வந்து அதுக்கப்புறம் வந்தவங்க தான். பி வைரமுத்து.
இது வந்து பழமையான சிவாலயம்னும், இந்த சிவாலயம் வந்து அகஸ்தியர் மாமுனியும் ராமரும் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுப்போம், இணைஞ்சிருங்க. இந்த sivarathiri நன்னாளில் சிவபெருமான தன் கையால் இங்கே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிற சிவனடியார் அவங்கக்கிட்ட என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என்னோட பேர் தனலட்சுமி சிவா. நான் எனக்கு இந்த ஊர் தான், கோவில்பட்டி தான். அம்பாள் வந்து கேட்ட வரம் கொடுப்பாள். shenbaga valli வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கேட்டு வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கஷ்டத்தில் வந்தே அவட்ட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அவள் கொடுப்பா. அது நான் என்னோட அனுபவத்தில் பன்னிரெண்டு வருஷம் நான் கழுத்து வலியோடு இருந்தேன். அவளே கெதின்னு உட்காந்துருந்தேன். எல்லாம் கிளியர் ஆகி அதை போல் பூஜை எடுக்கிற அளவுக்கு சுவாமி அம்பாளும் கொடுத்துருக்காங்க. அதுவே எனக்கு சந்தோஷம். நான் அதன்படி சிவபூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் ரெண்டு நாளில் அவங்க வந்து கழுத்து வலியில் பன்னெண்டு வருஷமாக அவதிப்பட்டாங்களாம். இந்த அம்பாள்கிட்ட வந்து முறையிட்டு இப்போ வந்து பரிபூர்ணமாக அது குணமாகி இந்த சிவபூஜை பண்ணுற அளவுக்கு அவங்களோட உடம்பை தயார்படுத்தி அம்பாளும் சுவாமியும் கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப பெருமையாக இந்த சுவாமியை பற்றியும் அம்பாளை பற்றியும் இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த கோவிலோட விசேஷம் பற்றி அவ்வளோ ஆயிரம் பேர் இன்றைக்கி சிவன்ராத்திரி அதுமா சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இந்த சிவன்ராத்திரி அதுமா பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் சிவனுக்கே உரிய நாளில் அந்த பார்வதி மட்டும் என்ன குறைஞ்சவளான்னு கேட்குற அளவுக்கு இங்கே உள்ள shenbaga valli amman வந்து எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கிட்டு இருக்காளாம். அவளை பற்றி ஊரே சொல்கிறது காத்துட்டு இருக்காங்க.
என் பேர் எம் கலைச்செல்வி, கோயில்பட்டி தான். என்ன ஊர் இப்போ செண்பகவல்லி மாவட்டம். எந்த விதத்துலேயுமே எது எல்லாத்துக்குமே எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த செண்பகவல்லி தான். கஷ்டத்தை கண்டிப்பாக என்ன கேட்டு உட்கார்றோமோ அதை தீர்த்து வச்சுருவா. ம் அவளை மாதிரி எந்த எனக்கு எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மா செண்பகவல்லி தான் மொதல் எல்லா விஷயத்துலையுமே. என்னை பொறுத்த அளவுக்கு எங்கள் அம்மா செண்பகவல்லி அவ்வளோ. எங்கள் வீட்டில் பத்து பேர் இருக்கோம். பத்து பேருக்கு என்ன நடந்ததுன்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் நல்லா இருக்கேன். என் பையன் ரொம்ப சேட்டை பண்ணான். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மா என்ன நினச்சோமோ இன்றைக்கி அவர் மேனேஜர் ஆகியிருக்காரு. அதனால் இந்த வருஷம் வந்து முழிச்சிருக்கோம்.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இருந்த பத்து பேரும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. பத்து பேர் இருக்கும். அந்த பத்து பேரும் கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த பத்து பேரோட கஷ்டத்தையும் சும்மா தூசி போல் அவ வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க.
இன்னும் சில பக்தர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அது போக இன்னும் சில விசேஷங்களையும் பற்றி தெரிஞ்சுப்போம். இணைஞ்சிருங்க. இந்த shenbaga valli அப்படின்ற பேரை கேட்டாலே ஏதோ ஒரு சின்ன குழந்தைய கூப்பிடுற மாதிரியும் ஒரு பெரியவங்களை வீட்டில் உள்ள பெரியவங்களை கூப்பிடுற மாதிரியும் ஒரு ஃபீல் ஆகுது. இந்த இந்த ஊரில் வந்து shenbaga valli அப்படின்ற பேர் வச்ச நிறைய குழந்தைகள் ஒவ்வொரு வீட்லேயும் எப்படியும் shenbaga valli, செண்பகராமன், செண்பகம் அப்படின்ற பேர்லலாம் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள அம்பாள் வந்து அந்த அளவுக்கு பிரத்யட்சமாக எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குற அம்பாளாக இங்கே வந்து வீற்றிருக்கிறாங்க. இந்த மேடம் வந்து இங்கே ரொம்ப வருஷமாக வராங்களாம். அவங்க என்ன அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, அவங்க வாழ்க்கையில் shenbaga valli amman என்ன நடத்தி வச்சாங்கன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என் பேர் சுப்புலக்ஷ்மி. இந்த ஊருக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ கல்லூரி முதல்வராக இருக்கேன். இந்த பகுதியில் உள்ள ஃபேமஸான ஒரு கல்லூரி, லக்ஷ்மி மில் நிறுவனத்தார் நடத்தக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் நான் இப்போ முதல்வராக இருக்கிறேன்.
எந்த கல்லூரி மேடம்?
நான் நினைப்பேன் அடிக்கடி, ஏன்னா இந்த கோவில்பட்டிக்கு முதல் முதல்ல நான் உள்ளே வரும்போது இன்டர்வியூக்கு வரும்போது ரொம்ப நினைப்பேன், கோவில்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அப்போ எல்லாருமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அந்த ஊரில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கா போகிறீங்க, அந்த ஊரில் தண்ணியே கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் நான் அப்போ புரியாது எனக்கு, தண்ணி இல்லாத ஊருக்கு போகிறோமா அப்படிலாம் எனக்கு தோணலை. இன்டர்வியூக்கு வந்தேன், வேலை பார்த்து இப்போ வரைக்கும் இது எனக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது இந்த ஊருக்கு. ஆனால் நான் ஏன் இந்த ஊருக்கு வந்தேன் அப்படிங்கிறது வந்து shenbaga valli amman வந்து இந்த ஊருக்கு நீ வரணும், இங்கே வந்து நீ முதல்வராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அருள் கொடுத்துருக்குறாங்க. அடிக்கடி கேட்பேன், ஏன் இந்த ஊருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த, ஏன் இந்த ஊருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கும்போது அது பதில் எனக்குள்ளேயே இருக்குது. நீ வந்து இந்த ஊருக்கு வந்து இங்கே உள்ள கல்லூரியில் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுடைய ஆசை. இன்னொரு விஷயமும் வந்து ரொம்ப பெரிய விஷயம், என் பொண்ணு வந்து டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே கோயிலில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் அம்மனுடைய அருளை பற்றி பாடி பெரிய ஆளானாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வந்து பாடினாங்க. அந்த அம்மனுடைய அருள் தொடர்ந்து எங்களுக்கு இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் இந்த கோயிலில் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். உலகெங்கும் இந்த அம்பாளுடைய மக்களுக்கு வந்து அருள் கிடைக்கணும்னு வாழ்த்துறேன். எனது கணவர் வந்து இன்னும் என்னை விட வரலாற்று பேச பேராசிரியராக இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த அம்மனை பற்றி ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க.
அந்த மேடம் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கணவரும் பதிவு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு.
என்னுடைய பெயர் ஆர் சவுந்தரராஜன். என்னுடைய பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவைகுண்டம். குமரகுருபர அவதரித்த பிறந்த ஊரில் தான் நானும் பிறந்து வளர்ந்து என்னுடைய துணைவியார் எங்கே கைப்பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துலேருந்து இந்த பூமியில் வந்து வசித்து வர்றேன்.
தமிழகத்திலே வந்து இல்லாத ஒரு பெருமை இந்த கோயிலுக்கு என்ன இருக்குன்னா, ஏழு அடி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் போஸ்டர் நாங்கள் ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவோம். நிற்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய சிலையானது தமிழகத்தில் வந்து வேறு எங்கேயுமே நம்ம வந்து காண முடியாது. ஏன் இந்த shenbaga valli அம்மனுங்கிற பேர் வந்து என்ன, வெம்பக்கோட்டையை ஆண்டு வந்த வெம்ப ராஜா செண்பக ராஜா என்பவர் அவருடைய நினைவாகத்தான் இந்த கோயிலானது வந்து ஸ்தாபிக்கப்பட்டது. உளமுடையான் என்பவர் வந்து திண்டுக்கலை சார்ந்தவர். இந்த கோயிலை வந்து புனரமைப்பு வந்து செய்திருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு கட்டங்களாக இந்த கோயிலினுடைய கட்டிட வளர்ச்சியும் பரிணாம வளர்ச்சியும் பக்தர்களுக்கு வந்து எனது பரிச்சயமாகி கொண்டு இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த கோயிலில் வந்து ராஜகோபுரமானது கட்டப்பட்டு கும்பாபிஷேகமானது வந்து நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்துக்குள்ள என்னுடைய மகளும் வந்து எனது இரண்டு மணி நேர கச்சேரியை வந்து இந்த கோவில் நிர்வாகம் நிர்வாகமானது எனக்கு வழங்கியது. shenbaga valli அம்மன் நின்று கொண்டு அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டு இருக்கின்றார். வந்தவர்களுக்கும் வராதவர்களுக்கும் எங்கிருந்தாலும் அவர்கள் வேண்டிக் கொண்டாலும் இந்த அம்மன் வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றான் என்பதனது நிசத்தனமான உண்மை என்பதை அனுபவபூர்வமாக இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கு வந்திருக்கக்கூடிய sivarathiriக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவ பக்தர்களுக்கும் அம்மனினுடைய பூரண அருளானது கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஐயப்பனை நான் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகாளும் பராசக்தியாம் அந்த shenbaga valli amman வந்து இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் படியளக்கிறா. அவ வந்து யாருக்கும் இங்க வந்தவங்க வராதவங்கன்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் மக்களையும் அன அரவணைச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த வரலாறு ஆசிரியர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு வந்து நம்ம பிரசித்தி பெற்ற சிவாலயத்தில் நின்றுட்டுருக்கோம். இந்த சிவாலயத்தில் உள்ள சுவாமியோட திருநாமம் வந்து பூவனநாதர், அம்பாளோட பேர் வந்து shenbaga valli. இந்த அம்பாளை வந்து வேண்டிட்டு போகணுன்னா வேண்டுனது கிடைக்கும், நினச்சது நடக்கும்ன்றது இந்த பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இந்த அம்பாள் வந்து பிரத்யக்ஷமாக இந்த கோவிலில் வந்து வீட்டிலிருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்கன்றது இங்கே உள்ள பக்தர்களோட திண்ணமாக இருக்குது. இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்தில் இன்றைக்கி சிவன்ராத்திரி தரிசனம் பண்ணதும் இதை பதிவு பண்ணதும் எனக்கே ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஸ்தலம் வந்து கரெக்டாக தூத்துக்குடியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும் திருநெல்வேலியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்தோட சுற்றுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணமலைன்ற மலை மேலே கதிர்வேல் முருகன்ற முருகன் ஸ்தலமும் சங்கரநாயனார் கோவில் வந்து இந்த ஊர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலி வந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கயத்தாறு வந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இருக்கன்குடி சாத்தூர் அப்படிங்கிற மாரியம்மனோட எல்லை வந்து இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்தை சுற்றி நிறைய விசேஷமான ஸ்தலங்கள் அமைஞ்சிருக்கனால இந்த ஸ்தலத்துக்கு பேர் வந்து கிளாமரம். இந்த பூவனத்துக்கு மத்தியில் இந்த சுவாமி வந்து அமைஞ்சிருந்தனால இந்த சுவாமிக்கு பேர் பூவனநாதர்னும், இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வந்து கிளாமரம். அந்த கிளாமரம்ங்கிறது ரொம்ப சிவ சிவாலயங்களில் இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு சிவாலயங்களில் மட்டும்தான், ஒரு சில ஸ்தலங்களில் மட்டும்தான் அந்த விருட்சத்தை நம்ம பார்க்க முடியும். இங்கே வந்து இந்த கொடிமரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்க அந்த கிளாமரத்தை நீங்கள் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. அது போக எல்லா சிவாலயத்துலேயும் இருக்கிறது போல் கம்பீரமான ராஜகோபுரமும், அதை கடந்து உள்ளே வரும்போது பஞ்சமுக விநாயகர், முருகர்
இந்த கோவில்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ shenbaga valli amman உடனுறை பூவனநாத சுவாமி கோவில் வந்து நான் சிறு வயசுலேருந்து இங்கே தங்கி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். மிகச் சிறப்பான ஒரு அம்பாள் சுவாமி. அதே மாதிரி இங்கே வந்து அகஸ்தியர் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணின ஒரு திருத்தலம், மிகவும் ஒரு அற்புதமான திருத்தலம். பங்குனி சித்திரையில் வந்து சுவாமிக்கு வந்து திருவிழா நடக்கும். அதே மாதிரி ஐப்பசி மாதம் வந்து அம்பாளுக்கு வந்து திருவிழா நடக்கும், விசேஷமான திருவிழா நடக்கும். மிக ஒரு அற்புதமான கோயில். இங்கே அவங்களுடைய கோரிக்கையை வந்து இங்கே வேண்டிக்கிட்டு மனதார நல்ல எண்ணத்தோடு வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து நடக்கும். எல்லாரும் வாங்க, நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. சிறப்பான ஒரு கோ தலம். நன்றி.
ஸ்தலவிருட்சம் பற்றியும் சுவாமி பற்றியும் அம்பாள் பற்றியும் நான் வந்து ஒரே ஒரு நாளில் சொல்லி பதிவு பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்களோட பெருமைகள் வந்து எல்லை கடந்ததாக இருக்குது. இந்த சுவாமியையும் அம்பாளையும் எனக்கு நேர கால அவகாசங்கள் இல்லாதனால எவ்வளவு குறுகிய முறையில் நான் பதிவு பண்ண முடியுமோ அவ்வளவு குறுகிய முறையில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவை பார்க்குற பக்தர்கள் நீங்களும் வந்து இந்த ஸ்தலத்து பூவனநாதரையும் shenbaga valli அம்மனையும் த கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த கோவில்பட்டியில் வீற்றிருக்கிற இந்த சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்டு நீங்களும் இறையருளுக்கு பாத்திரமாகணும்னு உங்களையும் நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.